ஆடி 14க்கு மேல் ஆடிப்பட்டம் தேதி விதை என்பதற்கு நம்ம அபிவிருத்தி அபிவிருத்தி அபிவிருத்தின்னு சொல்லி உங்களுடைய ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் சிந்தனது பொன்னும் பொருளும் மண்ணும் மணியுமாக மாறி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசியில் விவசாயிகளுக்கு ஆடி மாதம் அமைகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக 20ஆம் தேதிக்கு மேல் கிடைக்கிறது. இது முடிக்க வெளி உலகத்துக்கு தெரியாதவர்கள் பேரும் புகழும் அதன் மூலியமாக வருமானம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்புமிக்க மாதமாகவும் தங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவு கரம் நீட்டுவதற்கும் நட்பு வழியில் 2 நாட்களாக ஒரு பிணக்கு ஏற்பட்டிருந்தவர்களுக்கு நட்பு ஒன்று கூடுவதற்காகவும் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்வதற்காகவும் புனித நீராடுவதற்கும் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது மகிழ்ச்சியான ஒரு இன்ப சுற்றுலாவாக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் தெரிகிறது. அதுபோக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு இனம் புரியாத மனதில் குழப்பமும் தயக்கமும் இருந்த நிலை மாறி அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி உண்டு, பகை உணர்ச்சி மாறக்கூடிய அமைப்பு, நோய் நொடியிலிருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தன்னுடைய பிள்ளைகளுடைய நோய் நொடிய தாக்கத்திலிருந்து விடுதலை அமைப்பு.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள்.
ஆடி மாத பலன்களில் அடுத்து நாம் காண இருப்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களே, பிரதானமாக இந்த ஆடி மாதம் 6ஆம் தேதி முதல் யோக பலன். இது முடிக்க மனக்கசப்பு, குழப்பம், தயக்கத்தை நிவர்த்தி பண்ணி சனி வக்கர பயிற்சி, குருனுடைய அம்சங்கள் இருந்தாலும் குறிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வரி, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், உடன் பிறந்தவர்களோட அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும், தன் பெத்த பிள்ளைக்கு ஏற்படக்கூடிய இரண்டாவது பிள்ளைக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அல்லது டைஃபாய்டு போன்ற நோயினுடைய தாக்கம், முடி கொட்டுதல், படிப்பில் கவனமின்மை, சோர்வுத்தன்மை, இது எல்லாம் ஆடி மாதம் 6ஆம் தேதிக்கு மேல் நிவர்த்தி பண்ணி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. ஆண்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி கொடுக்கறதுக்கும் மிகப்பெரிய தொழிலில் ஈடுபாடு பண்ணுவதற்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பார்ட்னர்கள் இணைந்து பெரிய ஒரு தொழிலில் ஈடுபாடு பட்டு பல்மடங்கு லாபம் பெறுவதற்கும் எல்லோரும் ஓடி உழைத்து எல்லோருடைய நற்பலனும் ஒன்று சேர்த்து இயக்கக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உண்டு.
தொழில் அபிவிருத்தி பெருகக்கூடிய மாதமாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இம்மாதம் திகழ்கிறது. பெண்களுக்கும் நான் மேல் சொன்னக்கூடிய பலன்கள் உண்டு. மாணவ மணிகளுக்கு அற்புதமான மாதமாக இருக்கிறது. கடந்த சமீப காலமாக படிப்பில் மந்த நிலையில் இருந்தவர்களுக்கு படிப்பில் மந்த நிலையை மாற்றி நல்ல இது இந்த படிப்பே எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற அளவுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அந்த அப்சர்வ் மனப்பான்மையை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக காலாண்டு தேர்வுக்கு தயாராகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறது. விவசாயத்துறையில் இருக்கிறவர்களுக்கு 14ஆம் தேதிக்கு மேல், ஆடி 14க்கு மேல் ஆடிப்பட்டம் தேதி விதை என்பதற்கு நம்ம அபிவிருத்தி அபிவிருத்தி அபிவிருத்தின்னு சொல்லி உங்களுடைய ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் சிந்தனது பொன்னும் பொருளும் மண்ணும் மணியுமாக மாறி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசியில் விவசாயிகளுக்கு ஆடி மாதம் அமைகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக 20ஆம் தேதிக்கு மேல் கிடைக்கிறது. இது முடிக்க வெளி உலகத்துக்கு தெரியாதவர்கள் பேரும் புகழும் அதன் மூலியமாக வருமானம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்புமிக்க மாதமாகவும் தங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவு கரம் நீட்டுவதற்கும் நட்பு வழியில் 2 நாட்களாக ஒரு பிணக்கு ஏற்பட்டிருந்தவர்களுக்கு நட்பு ஒன்று கூடுவதற்காகவும் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்வதற்காகவும் புனித நீராடுவதற்கும் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது மகிழ்ச்சியான ஒரு இன்ப சுற்றுலாவாக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் தெரிகிறது. அதுபோக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு இனம் புரியாத மனதில் குழப்பமும் தயக்கமும் இருந்த நிலை மாறி அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி உண்டு, பகை உணர்ச்சி மாறக்கூடிய அமைப்பு, நோய் நொடியிலிருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தன்னுடைய பிள்ளைகளுடைய நோய் நொடிய தாக்கத்திலிருந்து விடுதலை அமைப்பு, அக்கம் பக்கத்தாருடன் ஏற்படக்கூடிய பகை நிகழ்ச்சி மாறக்கூடிய அமைப்பு, கணவருக்கு தொழில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, புதிய அணிகலன்கள் ஆடைகள் வாங்குவதற்கு ஏற்ற மாதமாக அமைப்புகிறது. வீட்டில் சுப செலவுகள், வீட்டில் உறவினர்களுக்கு தன்னுடைய மச்சான் மகன் அல்லது அண்ணன் மகன் அல்லது தன்னுடைய தங்கை மகள் போன்றவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு. அதுபோக ஆன்மீக சுற்றுலா சென்றவர்களுக்கு அதனுடைய பூரண பரிபூர்ண பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஆன்மீக சுற்றுலா சென்றதுக்கு உண்டான நற்பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு போன்ற எண்ணற்ற விஷயங்கள் நடைமுறைக்கு வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் மாவிளக்கு திரியேற்றி 3 செவ்வாய்க்கிழமை அல்லது முடிந்தால் எல்லா செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் மாவிளக்கு வழிபாடு பண்ணுறது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க மதுரையில் தெப்பக்குளத்து மாரியம்மன் சொல்லக்கூடிய இந்த மாரியம்மனை எல்லா அம்மன்கள் வழிபாடு பண்ணாலும் 2024 சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி, இந்த வருட பலன்கள், இந்த ஆடி மாத பலன்கள் கடகத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரக சேர்க்கைகள் இதெல்லாம் கருத்தில் எடுத்து பார்க்கும் பொழுது தெப்பக்குளத்து மாரியம்மா எனக்கு தேக்காத வாழ்வு கொடுப்போமான்னு அர்த்தம். அதாவது தேங்கி போய் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெப்பக்குளத்து மாரியம்மன் மீனாட்சி அம்மனுடைய சாரமாக இருக்கக்கூடியவள், அவளை வணங்கி கொண்டு வருவது முடிந்தால் ஒரு வியாழக்கிழமை ஆடி மாதம். பொதுவாக எல்லாரும் வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி சொல்லுவாங்க. ஆடி மாதம் எல்லாம் அம்மனுக்கு உகந்ததாக இருந்தாலும் ஒரு வியாழக்கிழமை வேளையில் தெப்பக்குளம் மாரியம்மனுக்கு போய் மாவிளக்கு போட்டு வந்தால் உடன் பிறந்தவர்களோடு இருந்தக்கூடிய பகைகள் மாறும், வீட்டில் சுப செலவுகள் கூடினாலும் விரைய செலவுகள் குறையும், கணவருக்கு தொழில் ஸ்தானத்தில் பாக்கியம் வரும், கணவன் மணவனுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், உற்றார் பெற்றாருடன் ஏற்படக்கூடிய பகை உணர்ச்சி மாறும், தொழிலில் அபிவிருத்தி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வீட்டிலையும் மங்களமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெறக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழும். விருச்சிக ராசியில் இருக்கிறவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம் மாரியம்மனை வியாழக்கிழமை வேளையில் வணங்குவது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்று சொல்லி இந்த ஆடி மாதம் உங்கள் அத்தனை பேத்துக்கும் வெற்றி வாகை கொடுக்கக்கூடியது. அந்த அரசாங்கத்துறையில் கலைத்துறை இருக்கிறவங்க, இது போக பிட்காயின்ஸு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் 7ஆம் தேதி ஆடி 7ஆம் தேதிக்கு மேல் முயற்சி எடுக்கும் பொழுது இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். ஆன்லைன் டிரான்ஸ்லேஷனில் 7ஆம் தேதி முடிக்க மிகுந்த கவனமாகவும் பண பரிவர்த்தனை பண்ணும் பொழுது ஆன்லைனில் எச்சரிக்கையாகவும் இருப்பது நன்மை பயக்கும். 7ஆம் தேதிக்கு மேல் இது மாற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை நினைவில் கொண்டு தெப்பக்குளத்து மாரியம்மனுடைய அருளால் தேங்காத ஒரு வாழ்க்கையை, தெளிவான ஒரு வாழ்க்கையை, சீரும் சிறப்புமாக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாள் அந்த தெப்பக்குளத்து மாரியம்மன் விருச்சிக ராசிக்கு என்று சொல்லி இந்த ஆடி மாதம் உங்கள் எல்லாத்துக்கும் தெப்பக்குளத்தின் மாரியம்மன் அருளால் ஏற்றமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாடுமே ஆனந்தாழ்வார். வணக்கம்.